அடுத்தபடியாக நமது அன்னாரை கவனம் மறந்து விட்டவர்கள் நமது ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சேர்மன் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கு நமது ஊர்வாண்டவர்கள் சாலை அணிவிப்பார். அடுத்தபடியாக நமது ஒன்றிய கழக செயலாளர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மணிகண்டன் அவர்களுக்கு சண்முகன் ஊர்வாண்டவர்கள் சாலை அணிவிப்பார். சரி, விடுடா விடுடா, அவ்வளோ விடுடா ராஜேந்திரனா.
ஒரு நிமிஷம் தலைவர் பேசாதன்றாங்க, நீ பேர் சொல்லுன்ற எப்படி பேசுறது? கேள் நண்பா. கிருஷ்ணாப்பட்டி ரைட் சைடு கட்டிவிடு. டோக்கன் நம்பர் 138 கெட்டூர் SRM மகாராணி ரைட் சைடு இழுத்தூர் தலைவா தட்டிவிடு. 138 நம்பர் ஆறு கெட்டூர் நாடு SRM Vellakottai current மாடு மிச்சா அடிமண்டை வட்ட எடுத்துருவா. டோக்கன் நம்பர் 120 நம்பர் ஆறு.
Bro, like and share bro.
120.
பெரிய தெற்கே பள்ளி வெள்ளை புறா, வெள்ளை புறா டோக்கன் நம்பர் 120 நம்பர் ஆறு. பெரிய தெற்கே பள்ளி வெள்ளை புறா ரைட்ல வரும். ரைட் சைடு.
நமது புல்லாநேரி ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அவர்கள் ஸ்டேஜுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். புல்லாநேரி ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அவர்கள் ஸ்டேஜுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Hi bro, hi bro.
அண்ணா வாயோ உண்ணா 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 அவர் வராரு. நான் வந்துட்டாரு அண்ணா. நமது ஊராட்சி மன்ற தலைவர்
Left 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 left
10 second, 14 point.
10 second 14 point.
Pullaneri ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அவர்களுக்கு ஊர்கொண்டவர்கள் சிறப்பு செய்வார். நமது விழாவிற்கு நன்கொடை அளித்த சங்கர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
Bro, like and share bro.
Token number 75 Santhapettai Kali Nandi Banda வீர ராகவி. மறுபடியும் சொல் தலைவா. நந்தி பந்தா வீர ராகவி. மறுபடியும் நான் சொல்லு சொல்லு, நீதான் தைரியமான சொல்லு. 75 ஆளு நந்தி பந்தா வீர ராகவி. கொஞ்சம் வாடி வாசலாக சந்தன மாடு பிடிக்கிறாரா பார்த்தலைவா. விழா குழு சந்தன பிடிக்காத லைன்ல புஷ்ட சொல்லு. பேட்ச் தான் இல்ல, லைனா புஷ்ட சொல்லு.
கோழிகள போராடைய தைரியம் இருந்தா, சக்தி இருந்தா, தில்லு இருந்தா தொட்டுமா.
9 செகண்ட், 55 point.
9 செகண்ட் 55 point.
9 second 55 point.
First அடி சரியா 8 Second bro, 8 second சரியா 8 செகண்ட்
அடுத்த அட்டா
ஏ இருந்தா ஒரு நிமிஷம். நமது இந்த இந்த இல்ல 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 இந்த விழாவிற்கு இரவு பகலாக பாடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி ஏழுமலை அவர்களுக்கு நமது ஊர்காவலர்கள் சாலை அணிவிப்பார். அடுத்தபடியாக ஊராட்சி மன்ற தலைவர் நமது முன்னாள் அமைச்சர் KC Veeramani அண்ணா அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி.
ப்ரோ.
சென்டர் ஏறும், சென்டர் போய் ரைட் ஏறும். டோக்கன் நம்பர் 207 திருப்பத்தூர் ராஜாதி ராஜா தட்டி விடுறா. புள்ள லெப்ட் போகும், அப்படியே சென்டர் ஏறும், சென்டர் போய் அப்படியே ரைட் ஏறும்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ.
கட்டாய ஆளு. டோக்கன் நம்பர் 207 திருப்பத்தூர் ராஜாதி ராஜா புள்ள லெப்ட் போகும், தட்டி விடு.
Left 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 left
மூக்கனூர் bro, Mookkanur. 8 second 55 point.
55 point. 8 second 55 point.
Tirupattur Rajathi Raja.
Right right right.
Like and share bro.
Token number 71 ஆள் அடிக்கும். Right right right. அவன் தானா பைனான்ஸ்காரா? அவ பேர் இல்லையா? பேர் இல்லையா? Right right right. பல பல பரிசுகளை தட்டி சென்றவன் பல பெருமைக்கு சொந்தக்காரன்.
அப்பா right side right side right side right side போடிய போடிய ரைட் சைடு. அது சங்க நேரம் 8 second 81 point.
8 second 81 point.
8 second 81 point.
ஏ நிதி அமைச்சர போய் சாப்பிட்டு ஜம்முன்னு தூங்கு தலைவா. ரெஸ்ட் ஃபுல் ரைட்டா? கொஞ்சம் கூட லெப்ட் சென்டர் மாறாதா? மாறினா நீதான் பொறுப்பு. டோக்கன் நம்பர் 139 கரமூர் இளம் கதாநாயகி. கரமூர் காலை இளம் கதாநாயகி.
Bro like and share bro.
ஃபுல்லா ரைட் போறோம், கொஞ்சம் கூட லெப்ட் சென்டர் மாறாத.
120 பேர் பாக்குறீங்க, 120 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
டோக்கன் நம்பர் 139 கரமூர் இளம் கதாநாயகி. ஃபுல்லா ரைட் வரும், தட்டி விடு சார்.
Right side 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 right side.
எவ்வளோ கண்ணுக்குட்டிடாப்பா.
சங்க நேரம்
9 செகண்ட் 11 பாயிண்ட்.
11 பாயிண்ட். 9 செகண்ட் 11 பாயிண்ட்.
அருமையான ஓட்டம் கண்ணுக்குட்டி.
அண்ணா தயவு செய்து அண்ணா விழாக்குழு விழா நல்லா போகுது, தயவு செய்து அவர் வெளியே அப்புறப்படுத்துங்க. யாருக்காவது அனுபவம் ஏற்பட்டா கண்டிப்பா நல்லா இருக்காது.
அண்ணா
இந்த சின்ன வயசு பசங்களும் சரக்கு தயவு செய்து வெளியே அனுப்ப தலைவா.
இருந்தா என்ன நமது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது விஜயகாந்த் மேற்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் அவர்களுக்கு ஊர்காண்டவர்கள் சால்வை அணிவிப்பார்.
இன்னும் லாவண்யா போடல ப்ரோ.
எங்கள் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று ஊர்காண்டவர்கள் சால்வை அணிவிக்க முடிக்கப்பட்டது.
டோக்கன் நம்பர் 150. மாபெரும் எருதுவிடும் திருவிழா முதல் பரிசு 55,555, இரண்டாம் பரிசு 44,000.
அட்டனடா கல்லாசாம்பட்டி ஜேசிபி கல் அட்டனடா.
சொல்லிடுவாங்களா? முதல்ல அட்டை ஓடின மாட்டுக்கு ரீடிங் என்ன அட்டை வேணும். டோக்கன் நம்பர் 81. ஓடி நகர் வில்லன் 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 ராஜா ராஜா உள்ள ரைட் வர தடுக்கு அலங்காரத்தோடு தடுக்கு தட்டிவிடு.
82ஆம் பரவாயில்லை Bodi Nagar Pillan Raja right token number 82ஆம் பரவாயில்லை Bodi Nagar Pillan Raja right side எங்கள் மூக்கனூர்.
திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சமங்கலம் அடுத்த சாவடி வட்டம் சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா தேதி வரும் 23/4/2025. முதல் பரிசு
உள்ளூர் வருது லெப்ட் சார். நான் வெளியூர் நான் மாட்டுங்க கொண்டமாந்த வெளியூர் தலைவா கொண்டமாந்த வெளியூர். ஏண்டா மூக்கனூருக்கார ஐடியா.
முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வணிக வரி பத்திரப்பதிவு துறை அமைச்சர் மூன்று எழுத்து மந்திரம் KC Veeramani ஐயாருடைய காலை டோக்கன் நம்பர் 200 காலை பத்திரப்பதிவு முன்னாள் கல்வி 58ஆம் காலை பச்சூர் கம்பீர் குரூப்ஸ் மைக்கேல் ராயப்பன்.
வருகின்ற காலை 58ஆம் காலை பச்சூர் கம்பீர் ஊர்சு மைக்கேல் ராயப்பன்.
நான் இங்க தான் நிக்கிறேன்.
மண்ணு லெப்ட் தெருவுல left B left left sir token number 58ஆம் காலை பச்சூர் கம்பீர் ஊர்சு.
bro okay ப்ரோ.
84.9 செகண்ட்.
கொர்ரா தொரா முதல்ல அட்டை கொர்ரா. அத்தியூர் டேஞ்சர் கருப்பி அப்பா அத்தியூர் டேஞ்சர் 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 கருப்பி உள்ள லெப்ட் வரா மந்திர லெப்ட் தெருவுல லெப்ட் வரா டோக்கன் நம்பர் 26 நாள் அத்தியூர் டேஞ்சர் கருப்பி உள்ள லெப்ட் வரா தட்டி விடு.
வருகின்ற காலை 26ஆம் காலை அத்தியூர் டேஞ்சர் கருப்பி மண்ணு லெப்ட் தெருவு left B left left sir token number 20.
8 second
8 செகண்ட். எந்த
குத்துகோல் பாபா மாடு என்ன வச்சா மாடு பிரிவர்கள் வாப்பா. டோக்கன் நம்பர் 91 பிஎம்சி தங்க தளபதியார். அப்பா உள்ள லெப்டோடா அப்படியே சென்றேரா லெப்ட் போய் கொஞ்சம் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் டக்குன்னு போப்பா. காவல்துறை சார் சொல்றாரு, உடுமுடி நேரு மாடு தலைவரா. 91 ஓடமட்டி தங்க தளபதியார் லெப்ட் போய் சென்றேரா தட்டு விடு.
Right side, right side,
right side.
Cut பண்ணிடுவா bro.
5 Point.